நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது பேசுங்க, நான் எனக்கு தெரிஞ்சது பேசுகிறேன். ஓ, 12 நிமிஷத்துக்கு மேலே இந்த live போயிட்டுருக்குது. பேக் கேமராவை திருப்புறேன். சூப்பராக இருக்குதுங்க பாருங்க. வானம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ளைட்டில் பறக்கும்போது தான் வந்து இந்த அழகை ரசிக்க முடியலாம். மொட்டை மாடியிலையோ தரையிலையோ வந்து அண்ணாந்து பார்த்தா கூட வானம் அழகாகத்தான் இருக்குது. என்னங்கிறீங்க? பாருங்க, மேகம், வானத்துக்கு மேகம் அழகா இல்லை மேகத்துக்கு வானம் அழகா தெரியல. இல்லை மனிதருக்கு தான் வானம் அழகா இல்லை மேகம் அழகா, அது மனிதர்கள் தான் சொல்ல வேண்டும். ஓ, ஆடியன்ஸ் கம்மியாகிட்டே இருக்கிறாங்க. ஏதாச்சும் பேசுங்க, பேசலாம். யாராச்சும் கமெண்ட் பண்ணுவாங்களா? ஹாய். சும்மா இருக்கிறதுக்கு ஏதாச்சும் பேசி பேசி தான் ஆடியன்ஸை கவர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஹாய், மறுபடியும் நாலு பேர் வந்துட்டாங்க, நாலு பேர் வந்துட்டாங்க. ஆடியன்ஸ் நாலு பேர் பார்க்குறாங்க. மொட்டை மாடி நமக்கு நாம தான் உலகம். இந்த உலகம் நம்மளையே தான் நமக்கு நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு நல்ல இது. Super cool, thanks. நீங்களும் வீட்டில் தான் இருப்பீங்க போல இருக்குது. சூப்பராக யூடியூப்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருப்பீங்களா? சீதாலட்சுமி மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள். நான் திருப்பூர், நீங்கள் எந்த ஊருன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சிட்டிக்குள்ளே பறவை சத்தம் கேட்குறதுக்கே நல்லா இதமாக இருக்குது. டிவி சத்தம், இந்த மொபைல் சத்தம், மொபைலில் ஆடியன்ஸை கட்சி மொச்சு மியூசிக்கிங் வேலை எல்லாம் போடுறாங்கல்ல சத்தத்தை, அதை விட மேலே வந்து உட்காந்து பாருங்க. குயில், குயிலா அது என்னது? ஏதோ வேறு ஏதோ பறவை, குருவி. Sivakasi super super super. Sivakasi பட்டாசுக்கு பேர் போன ஊர். நீங்கள் அடுத்தது உங்கள் ஊர்ல எல்லாம் பிஸி ஆயிடுவாங்க, தீபாவளி வரப்போகுது. திருப்பூரில் எப்பயுமே பிஸியாக தான் இருப்பாங்க, பனியன் அப்படி தானுங்க. பட்டாசெல்லாம் பயங்கரமாக தயாரிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் ஊரில்.
பரவாயில்ல, மேலே மாடியில் வந்து உட்காந்தாலும் கண்டென்ட் எல்லாம் நல்லா கிடைக்கிது, நல்லா பேச வருது. நான் அதிகமாக பேச மாட்டேன். மனசில் இருக்கிறத அப்படியே பேசினா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். டென்ஷன் மைண்டில் இருக்கிற அந்த அந்த ஒரு இதெல்லாம் ஃப்ரீயாகுது. உங்களுக்கெல்லாம் எப்படி? நீங்களும் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாமே. மொக்கையான வீடியோஸ் போட்டாலும் ஃப்ரீயாக இருக்குது, எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் வீட்டிலேயே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இந்த யூடியூப் ஏற்படுத்தி கொடுக்குது. குயில் கூது பார்த்தீங்களா? சவுண்டு கேட்டிங்களா? மாடியில் இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆடியன்ஸ் கம்மி ஆகிட்டாங்களா? 7 பேர் இருந்தாங்க, இப்போ 3 பேர் தான் இருக்கிறாங்க. சரி, ஃபஸ்ட்டு தடவை லைவில் பேசுகிறேன். அது 16 நிமிஷம் மேலே பேசிட்டேன். பார்க்கலாம், வீட்டில் என்ன இருந்தால் சும்மா தான் இருக்குது. நீங்கள் சீதாலட்சுமி, நீங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவங்க போயிட்டாங்களா இருக்குது. வேறு ஏதாச்சும் வந்து பேசலாம், வாங்க பேசலாம், பழகலாம். மறுபடியும் 2 பேர் பார்க்குறாங்க இச்சா, மொத்தம் 5 பேர் live. Super super super, come on come on, let's go let's go let's go. ஒன்றும் நம்ம பெருசாக இல்லை, ஒன்றும் அறிவியல் ஆராய்ச்சியெல்லாம் தான் ஒன்றும் கண்டுபிடிக்க வேண்டாம். மனிதர்கள் மனிதர்களாகவே இருந்து மனிதர்.